இந்தியாவில் போலியோ நோயை அறவே ஒழிக்கும் வகையில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் போலியோ இல்லாத மாநிலமாக எழுந்து வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான போலியோ சொட்டு மருந்து முகாம் இன்று தமிழகம் முழுவதும் பொது சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையால் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாமை மயிலாடுதுறை அரசு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டு முகாமை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து குழந்தைகளுக்கு விளையாடுவதற்காக ஜேசிபி இயந்திர பொம்மைகளை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். மேலும் மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் 543 இடங்கள், நகர்ப்புறங்களில் 39 இடங்கள் என்று மொத்தம் 582 மையங்களில் இலவச போலியோ நோய் ஒழிப்பு சொட்டு மருந்து முகாம் நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நகர்ப்புறங்களில் 8409 குழந்தைகள், கிராமப்புறங்களில் 53,768 குழந்தைகள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் 10 குழந்தைகள் என்று 62,177 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பிறந்த குழந்தை முதல் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பெற்றோர் கண்டிப்பாக போலியோ சொட்டு மருந்து செலுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இன்று விடுபட்டவர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெறும் சிறப்பு முகாம்களில் சொட்டு மருந்து போட்டுக்கொள்ள வேண்டும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து வசதி இல்லாத குக்கிராமங்களுக்கு 3 நடமாடும் மருத்துவ வாகனங்கள் மூலம் சொட்டு மருந்து முகாம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.